வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நாமல் ராஜபக்ஷவின் சட்டமானி பட்டம் போலியானது, சபையில் அம்பலப்படுத்திய நலிந்த ஜயதிஸ்ஸ. ஜப்பான் தூதரகத்தின் அபிவிருத்தி பொருளாதார மேம்பாட்டுக்கான ஆலோசகர் மற்றும் மன்னார் மெசிடோ குழுமத்திற்கு இடையில் விசேட சந்திப்பு. ஆம்புலன்ஸ் வழங்க மறுத்ததால் தோட்ட தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து போராட்டம். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டமானி பட்டம் போலியானது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டமானி பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் சந்தேகங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இந்நிலையில் நாமல் ராஜபக்ஷ லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்கின்ற கல்லூரியில் பெற்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல் உள்ளது என்றும் சட்டக் கல்லூரி அதை ஏற்கவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளிப்படுத்தியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ தன்னிடம் இருப்பதாக கூறும் பட்டம் குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்ட பரீட்சையில் மோசடி செய்தே முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ சட்டத்தரணி ஆனார் என தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார்.
අදාළව මේ තිබෙන වාර්තා, The Mystery of Namal's Law Degree, No Degree Certificate in Namal's Law College File, Admission Breaches Entry Rules ඇතුළු ලේඛන ගණනාවක් තිබෙනවා. මම මේ සියල්ල සභාගත කරනවා. මම බලාපොරොත්තු
ஜப்பான் தூதரகத்தின் அபிவிருத்தி பொருளாதார மேம்பாட்டுக்கான ஆலோசகர் சுகுமி டொயாட்டோ இன்றைய தினம் மன்னாரிற்கு விஜயம் செய்த நிலையில் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்திற்கு விஜயம் செய்தார். இதன்போது ஜப்பான் தூதரகத்தின் அபிவிருத்தி பொருளாதார மேம்பாட்டுக்கான ஆலோசகருக்கும் மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளருக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. குறித்த கலந்துரையாடலின் போது சிவில் சமூகங்களுடன் வேலை திட்டத்தை மேற்கொண்டு வரும் குறித்த நிறுவனத்தின் செயற்பாடுகள், மன்னார் மாவட்ட மக்கள், விவசாயிகள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் பெண்கள், சிறுவர்களின் அபிவிருத்தி செயற்பாடுகள், மாவட்டத்தின் கல்வி விடயங்கள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டது. மேலும் மன்னார் மாவட்டத்து சிவில் சமூகம் நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் பின்னர் வடகிழக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றமையும் அவரிடம் சுட்டிக்காட்டப்பட்டது.
கொட்டகலை பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு சொந்தமான மேல்ஃபீல்ட் தோட்ட பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் குழு ஒன்று தற்போது வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளது. நவம்பர் 16ஆம் தேதி அன்று குளவி கொட்டுக்கு உள்ளான தேயிலை இலைகளை பறித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல தோட்ட நிர்வாகம் ஆம்புலன்ஸ் வழங்காததே இதற்கு காரணமாகும். தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு முறையான வசதிகளையும் மரியாதையையும் வழங்குவதில்லை என்றும் இதன் காரணமாக தொழிலாளர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் இடையே தொடர்ந்து பிரச்சினைகள் நிலவுவதாகவும் தோட்ட தொழிலாளர்கள் கூறுகின்றனர். மேலும் தோட்ட நிர்வாகத்தை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து தோட்ட நிர்வாகத்திடம் வினவிய போது நவம்பர் 24ஆம் தேதி ஹட்டன் தொழிலாளர்கள் அலுவலகத்திற்கு இந்த பிரச்சினை குறித்து ஒரு கலந்துரையாடல் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அதன் பிறகு இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்படும் என்றும் தோட்ட நிர்வாக பிரிவு தெரிவித்துள்ளது. எந்த ஒரு பிரச்சினைக்கும் உரிய தீர்வு கிடைக்கும் வரை வேலை நிறுத்தத்தை கைவிடப் போவதில்லை என்று தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவுடன் வர்த்தக ரீதியான தொடர்புகளை பேணும் எந்தவொரு நாட்டின் மீதும் அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு சர்வதேச வர்த்தக அரங்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளை மாளிகையில் பத்திரிகையாளரை சந்தித்த போதே ஜனாதிபதி ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் செனட் சபையில் பொருளாதார தடைகளுக்கான சட்ட மூலங்களை தாக்கல் செய்து கொண்டுதான் இருப்பார். அது அவர்களுடைய வேலை. ஆனால் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் எந்த நாட்டின் மீதும் அமெரிக்கா பாரபட்சமின்றி பொருளாதார தடைகளை மேற்கொள்ளும். இந்த பட்டியலில் ஈரானையும் சேர்க்குமாறு தான் அறிவுறுத்தியுள்ளதாக திட்டவட்டமாக தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருந்தார். கொழும்பு குதிரை பந்தய திடலில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்ற AFC ஆசிய கிண்ண மூன்றாம் சுற்று தகுதிக்கான் இரண்டாம் கட்ட போட்டியில் இலங்கை அடைந்த மோசமான தோல்விக்கான பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வதாக தலைமை பயிற்றுனர் அப்துல்லா அல் முத்தாய்ரி ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த போட்டியில் தாய்லாந்து அணி 4-0 என்ற கோல்கள் வித்தியாசத்தில் அமோக வெற்றியீட்டியது. இந்த தீர்மானமிக்க போட்டியில் 2-0 என்ற கோல்கள் கணக்கில் இலங்கை வெற்றி பெற்றால் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என்ற எண்ணத்தில் தாக்குதல் வியூகத்தை அமைத்து விளையாட எடுத்த முடிவே எதிர்வினையாக அமைந்துள்ளதாக பயிற்றுனர் கூறினார். இந்த போட்டியில் தோல்வியடைந்ததால் இறுதி சுற்றுக்கு செல்லும் இலங்கையின் எதிர்பார்ப்பு தவிடு பொடியாகியுள்ளதாகவும் இதனால் வீரர்கள் பெரும் ஏமாற்றமும் கவலையுடனும் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் போட்டியின் ஆரம்பத்தில் தாய்லாந்து வீரர்கள் மிக வேகமாக பந்தை நகர்த்தி 7வது நிமிடத்தில் போட்ட கோல் இலங்கையை நெருக்கடிக்குள் ஆழ்த்தியதாக பயிற்றுனர் தெரிவித்தார். மைதானத்தின் இடதுபுறத்திலிருந்து பந்தை வேகமாக உட்புறமாக நகர்த்திய தனாவத் 25 யார் தூரத்திலிருந்து பந்தை பலமாக உதைத்து அலாதியான கோல் ஒன்றை போட்டிருந்தார். சுஜான் பெரேரா சுகவீனமுற்றிருப்பதால் கோல் கீப்பராக அணியில் இடம்பெற்ற கவீஷ் பெர்னாண்டோ அந்த பந்தை தடுப்பதற்கு சரியான உத்தியை பிரயோகிக்கவில்லை என்றும் பயிற்றுனர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் போட்டியின் 20வது நிமிடத்தில் இலங்கைக்கு கோல் போடுவதற்கு கிடைத்த மற்றுமொரு பொன்னான வாய்ப்பும் தவறவிடப்பட்டது. இவ்வாறான சில சந்தர்ப்பங்களில் தாய்லாந்து அணி தன்னுடைய சரியான வியூகத்தை வகுத்ததன் காரணமாக 4 கோல்களை வெகு லாவகமாக போட்டிருந்தார்கள். ஆகவே இந்த போட்டியில் இலங்கை அடைந்த தோல்விக்கு முழுமையான பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்வதாக ஊடகங்களுக்கு தலைமை பயிற்றுனர் தெரிவித்திருந்தார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.